வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். குரு பெயர்ச்சி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி மிதுன ராசி. ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம். ஓம் நமோ நாராயணாய. ராசிக்குள் செல்வோம். குரு பகவான் வருகின்ற சித்திரை பதினெட்டு புதன்கிழமை மாலை ஐந்து ஒன்று மணிக்கு, அதாவது ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். அவர் பதிமூன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ரிஷபராசியிலேயே இருப்பார். குரு பகவான் முழு சுவர். அவர் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய இடங்களுக்கு நற்பலன்களை தருவார். குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். அந்த வகையில் அவர் ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களை பார்வையிடுகிறார். அந்த இடங்கள் சுபிட்சமாகி நன்மைகளை தரவிருக்கிறார்கள். மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு பனிரெண்டில் வந்து அமர்கிறார். ஏற்கனவே சுகஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நற்பலன்களை கொடுத்து கொண்டிருந்தார். நல்ல ஆரோக்கியத்தையும் மன மகிழ்ச்சியையும் கொடுத்திருப்பார். ஆனால் இப்போது பனிரெண்டாம் இடமான மறைவு ஸ்தானத்தில் வந்தமர்கிறார். இதனால் உங்களுக்கு விரயங்கள் ஏற்படலாம். அவை சுப விரயங்களாக அமையும் என்கிறது ஜோதிடம். குரு பகவான் அதிலும் நன்மைகளையே செய்கிறார். அதாவது சுப விரயங்கள் என்பது வீட்டில் திருமணம், குழந்தை பேறு, மற்ற விசேஷங்கள், ஆன்மீக சுற்றுலா, கோயில் கட்டுதல், இயலாதவர்களுக்கு உதவுதல், பொது நன்மைகள், இவைதான் சுப விரயங்கள். இதை செய்வதன் மூலம் குரு பகவான் உங்கள் வீட்டில் தடைப்பட்டிருந்த விசேஷங்களை நடத்தி கொடுக்கிறார். மற்ற காரியங்களில் உங்கள் புண்ணியம் கணக்கு உயரும். விரயஸ்தானத்தில் நின்றாலும் குரு பகவான் நன்மையே செய்கிறார். தன் ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கிறார். இந்த பாவம் தாய், கல்வி, வாகன, சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. இதனால் மேற்சொன்னவைகள் நன்மைகள் பெறுவிருக்கிறீர்கள். இதனால் உங்களுக்கு நிலம், வீடு, வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். கல்வி கற்பவர்கள் மிக உயர்ந்த நிலையை அடையவிருக்கிறீர்கள். வெளிநாட்டில் படிக்க விரும்புகிறவர்களின் கனவு நனவாகும்.
தாய், தாய் வழி உறவினர்கள் மூலமாக நற்பலன்களை பெறுவீர்கள். தாயின் உடல் நிலையிலிருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். தந்தையின் சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேரும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். விவசாயிகள் விவசாய எந்திரங்கள் போன்றவற்றை வாங்கி மகிழ்வீர்கள். உங்கள் நன்னடத்தை மேம்பட்டு சமூகத்தில் நற்பெயர் எடுப்பீர்கள். கலை, இலக்கியம், வேத சாஸ்திரங்கள் கற்கும் ஆசை உண்டாகும். உறவினர்கள், நண்பர்கள் உறவு மகிழ்ச்சியானதாக அமையும். ஏழாம் பார்வையாக உங்கள் ஆறாம் இடத்தை பார்வையிடுகிறார். இந்த பாவம் குணம், ரோகம், சத்துருஸ்தானத்தையும் உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். சுறுசுறுப்பும் புத்துணர்ச்சியும் பெறுவீர்கள். கடன் தொல்லைகள் அகலும். தடைப்பட்ட காரியங்கள் அனுகூலமாக முடியும். எதிரிகள் பணிவர். மனக்கவலைகள் பறந்து மகிழ்ச்சியை கொடுக்கும். வேலை தொழில்களில் கடினமாக உழைத்து உங்கள் நிலைமை உயர்த்திக் கொள்வீர்கள். சிறையில் இருப்பவர்கள் விடுதலை ஆவார்கள். சகோதரர்களிடம் இருந்து வந்த மனத்தாங்கல்கள் அகலும். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். இது இந்த இடம் ஆயுள் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. உங்கள் ஆயுள் அதிகரிக்கும். உடல் உபாதைகள், மன கஷ்டங்கள் அகலும். மனைவியுடன் இருந்து வந்த மன வேற்றுமைகள் அகலும். காதலன் காதலியிடையேயான உறவு மேம்படும். உங்கள் செயல்பாடுகளில் மாற்றங்கள் தோன்றும். கனிவான பார்வை ஏற்படும். திடீர் லாபங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படும். சோம்பேறித்தனம் மறைந்து சுறுசுறுப்பாக மாறுவீர்கள். வீணாக பொழுதுபோக்குவதிலிருந்து விடுபடுவீர்கள். தொட்ட காரியங்களில் வெற்றி பெறும். தனவரவு சீராகவே இருக்கும். குரு பகவான் எந்த வகையிலும் யாருக்கும் துன்பங்கள் தருவதில்லை என்றாலும் சில இடங்களில் நன்மைகளையோ தீமைகளையோ செய்யாமல் இருந்து விடுவார். இந்த வருடம் பொருளாதார ரீதியாக சற்று அதிக கவனம் செலுத்துங்கள். நிம்மதி அடைவீர்கள். குரு பகவான் சந்நிதிக்கு சென்று மஞ்சள் வஸ்திரம் கொடுத்து வணங்கி வாருங்கள். நட்சத்திரத்திற்கான பலன்களை பார்க்கலாம். மிருகசீஷம் மூன்று நான்கு பாதங்கள். இந்த குருப்பெயர்ச்சியின் மூலம் லாபம் அதிகரிக்கும். பணியாட்கள் ஒத்துழைப்பு தருவார்கள். இலக்கிய துறையில் புகழ் கிடைக்கும். விற்பனை தொழில் செய்வோருக்கு லாபம் அதிகரிக்கும். கூட்டாளிகளின் சில பிரச்சனைகள் எழலாம். தொழில் விஸ்தரிப்பு நல்லபடியாக நடைபெறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். உதவி உறவினர் உதவுவர். அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் குருப்பெயர்ச்சியின் மூலம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மேன்மையான புதிய வாய்ப்புகளை பெறுவீர்கள். பூமி சம்பந்தமான துறைகளில் இருப்பவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகம் வரலாம். வீண் அலைச்சல்களை சந்திக்கலாம். வாழ்க்கையில் முன்னேற்றம் காண்பீர்கள். கிடைக்கும் வாய்ப்புகளை பற்றி கொள்ளுங்கள்.
மன திருப்தியாக செயலாற்றுவீர்கள். புத்தி சாதுரியம் மூலம் காரிய வெற்றிகள் கிடைக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றி உங்கள் மரியாதையை அதிகப்படுத்திக் கொள்வீர்கள். புனர்பூச நட்சத்திரம் குரு பெயர்ச்சியால் பாராட்டுகள் கிடைக்கும். மனக்கவலைகள் ஏற்படும். உடல் சோர்வு உண்டாகும். ஆன்மீக நாட்டம் ஏற்படும். மனதைரியம் ஏற்படும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காணும். புதிய திட்டங்கள் உதயமாகும். புதிய ஆர்டர்கள் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். வேலை செய்பவர்கள் வேலைகளை உடனுக்குடன் முடித்து கொடுத்து நல்ல பெயர் எடுப்பீர்கள். பதவி உயர்வு பொறுப்புகள் கிடைக்கும். மனைவியுடன் நெருக்கம் அதிகரிக்கும். குழந்தைகளின் உற்சாகம் உங்களை பற்றி கொள்ளும். குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு மிக நல்ல பலன்களையே தரவிருக்கிறார்கள். நிம்மதி அடைவீர்கள். ஏதாவது ஒரு குரு பகவான் சந்நிதிக்கு சென்று மஞ்சள் வஸ்திரம் கொடுத்து குரு பிரீத்தியை செய்து கொள்ளுங்கள். ஆஞ்சநேய வழிபாடை மேற்கொள்ளுங்கள். அவர் நல்லாசியை பெற்று உங்கள் நற்பலன்களை மேலும் மேலும் அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.